ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களை irinbodybuilders Salem. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி மட்டை ஓட்டுற வண்டிக்கான ஃபினிஷிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடி பொறுத்தளவு சைடு ஷீட் பார்த்தீங்கன்னா பதினாறு கே ஷீட் போட்டிருக்கோம் நம்ம. குறைச்சல் பார்த்தீங்கன்னா பதினேழு குறைச்சல் நம்ம இதுக்கு போட்டிருக்கோம். அதேமாதிரி இந்த பாடியோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஆறு அடி போட்டிருக்கோம் நம்ம. இதுக்கு ஃபுட் லேடர் வச்சு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுட் ஸ்டெப் நம்ம வச்சிருக்கோம். எல்லா இந்த பாடிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லாரி ஹுக் செட்டிங் பண்ணியிருக்கோம் நம்ம. அதேமாதிரி லேடர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கூண்டில் நம்ம ஹெவியாக லேடர் போட்டிருக்கோம் நம்ம பாடி லேடரு. அதேமாதிரி நம்ம எப்பயும் போல் நாலு பம்பர் நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி மக்காடு எல்லாமே செட்டாக வந்துடும் உங்களுக்கு. சைடு ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா மூணு அடிக்கு நம்ம போட்டிருக்கோம். இந்த சைடு ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா பாடியில் வர மாதிரி நம்ம ஹெவியாக போட்டிருக்கோம். இந்த கேட்டுக்கு சைடு கீழ் பார்த்தீங்கன்னா டிப்பர் வர மாதிரி ஹெவி கீழ் போட்டிருக்கோம். அதேமாதிரி லாக் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெவியாக லாக் செட் பண்ணியிருக்கோம். இதுக்கு இதுக்கு பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா த்ரீ எம் கோட் அடிச்சு நம்ம செட்டிங் பண்ணியிருக்கோம். இதுக்கு பேக் கேட் பார்த்தீங்கன்னா மூணு அடிக்கு நம்ம பேக் கேட் போட்டிருக்கோம். பேக் டோரும் பார்த்தீங்கன்னா மூணு அடிக்கு நம்ம போட்டிருக்கோம். இந்த பேக் டோர் சைஸ் பார்த்தீங்கன்னா மூணு அடி வரும். அதேமாதிரி பேக் கேட் பார்த்தீங்கன்னா மூணு அடி வரும். ஹைட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு அடி வந்துடும் உங்களுக்கு. கம்பு சுடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு ரவுண்ட் பைப் நம்ம எல்லாத்தையுமே செட்டிங் பண்ணியிருக்கோம் நம்ம ஹெவியாக. இந்த கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லாக் பார்த்தீங்கன்னா டிப்பருக்கு ரொம்ப ஹெவி லாக் போட்டிருக்கோம். இதுக்கு ஏறுதலை இறங்குதல் நம்ம போட்டிருக்கோம். அதேமாரி சென்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம சால்ட்டி டைப்பில் நம்ம போட்டிருக்கோம், ஈஸியாக லாக் பண்ணி திறக்கிற மாதிரி. இந்த மாதிரி லாக் போடும்போது உங்களுக்கு ஹெவியாகவும் இருக்கும், அதே டைமில் குவாலிட்டியாகவும் இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி சைடு ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சைடு ஓப்பனிங் போட்டிருக்கோம். அந்த பக்கம் மூணு அடி போட்டிருக்கோம், இந்த பக்கம் நாலு அடிக்கு போட்டிருக்கோம். இந்த சைடு கீழ் பார்த்தீங்கன்னா டிப்பர் கீழ் போட்டிருக்கோம். ஒம்பது டிப்பர் கீழ் இதுக்கு ஹெவியாக நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி ஒரு இன்ச்சு ராடு சொறி நம்ம ஹெவியாக அந்த மாதிரி போடுறப்போ உங்களுக்கு டோர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தொங்காது. இந்த டோருக்கு லாக் பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் லாக் மாதிரி போட்டு கலப்பின்னு லாக் பண்ணுற மாதிரி நம்ம செட்டிங் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி போகிறப்போ உங்களுக்கு டோர் திறக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏர்த்தலை வச்சுருக்கோம். இந்த மாதிரி டோர் போகிறப்போ நம்ம ஈஸியாக ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம உங்களுக்கு டோர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி லாக் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டெய்னர் லாக் நம்ம ஈஸியாக லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணி நம்ம கலர் பின் போட்டுக்கலாம். இப்படி லாக் பண்ணி பின் போட்டோம்னா உங்களுக்கு டோர் ஹெவியாக இருக்கும், ஓப்பன் ஆகாது. அதாவது சென்டரில் பார்த்தீங்கன்னா ஏத்தல் லாக் நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரி டோர் போகிறப்போ உங்களுக்கு டோர் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். இந்த பாடியோட ஃபினிஷிங் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இதில் எந்த அளவு நம்ம பெஸ்ட்டாக ஒர்க் பண்ணிடுவோன்னு. இந்த மாதிரி மட்டை ஓட்டுற வண்டிக்கு பாடி பண்ணால் நம்ம irinbodybuilders contact பண்ணுங்கள். நம்ம மட்டை ஓட்டுற வண்டிக்கு மட்டும் இல்லை, நார்மல் ஹைடெக்கும் போட்டுட்ருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஹைடெக் வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு நாள் நம்ம ஃபினிஷிங் வீடியோ நம்ம இதில் போட்டுடலாம். நம்ம ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் டு ஆத்தூர் பைபாஸ்லேயே இருக்குது. இந்த மாதிரி மட்டை ஓட்டுற வண்டிக்கு நார்மல் ஹைடெக் பாடிக்கு பாடி பண்ணால் நம்ம irinbodybuilders contact பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.